உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வழக்கம் போலதான் நம்மால சனிதான், sani vakram. ஊர் ஃபுல்லா சனி வக்கர பயிற்சி ஆகிறதே. என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது? ராம்ஜி சார் எங்க? சனியுடைய பிராண்ட் அவர் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த வார்த்தையை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தேன். இந்த சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டார்னா என்ன வேணாலும் தருவார். ஆனால் சனியை பத்தி நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ப்ராப்ளமேட்டிக் காடுன்னு நினைக்கிறோம். சத்தியமா கிடையாது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை தன் சொந்த கதியிலே வக்கரமாகிறார். வக்கரம்னா என்னன்னா தான் இருக்கும் இடத்திலிருந்து ரிவர்ஸ்ல செயல்படுறது. ஒரு நல்லவனுக்கு வக்கரம் வந்தா கெட்டவன் ஆயிருவான், கெட்டவனுக்கு வக்கரம் வந்தா நல்லவன் ஆயிருவான். சோ சனி உங்க ஜாதகத்திற்கு உங்க ராசிக்கு நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கிறவரா இருந்தா மாறுபட்ட பலன்கள் நடக்கும். கெட்ட ஸ்தானங்கள்ல இருக்கிறதா இருந்தா நன்மை நடக்கும். ஒரு வார்த்தையில சொல்றதா இருந்தா ஏழரை சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? கும்பம், மீனம், மேஷம். அஷ்டம சனிக்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல, யாரு? சிம்மம். எல்லாருக்கும் லீவுங்க, அவ்வளவுதான். ஆஹ் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சனி தான் நம்ம ரோக சனி, துலாம், எல்லாருக்கும் விடுதலை விடுதலை விடுதலை. சோ சனி பகவான் இந்த வக்கரகதியிலே ஒரு அஞ்சு மாசம் நம்மளை கூண்டை திறந்து விட்டு விடுதலை கொடுக்குறார். போயிட்டு வாப்பா, போய் சம்பாதிச்சு வச்சுக்க, மீண்டும் நூத்தி முப்பத்தெட்டு நாள் கழிச்சு சந்திப்போம் அப்படின்னு அனுப்பி விடுறார். இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாள்ல என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க சார்? அந்த இத்தனை ரெண்டரை வருஷத்துல பண்றத நூத்தி முப்பது நாள்ல பண்ண போறார் சார். அப்ப யார் யாரெல்லாம் கோடீஸ்வர யோகத்தை அடைய போகிறீர்கள், திடீர் மாற்றமும் ஏற்றமும் யாருக்கு ஏற்படும் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ஒன்பது பத்தாம் வீட்டில் இருந்த சனி பதினொன்னாம் வீட்டிற்கு வந்து வக்கரமாகிறார். இது ஒரு பக்கம் பிளஸ்ன்னு சொல்லலாம், ஒரு பக்கம் மைனஸ்ன்னு சொல்லலாம். எப்படி பிளஸ் எப்படி மைனஸ்? ஒரு விஷயம் நண்பர்களே, ஒன்பது பத்துக்குடையவர் பதினொன்னாம் வீட்டிற்கு வந்ததே ஒரு சிறப்பு தான், வந்ததே ஒரு சிறப்பு தான். அப்போ ஒன்பதாம் இடம் என்பது பித்ருஸ்தானம், உங்களுடைய தந்தை வழி ஸ்தானம். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். ஒன்பது பத்து இரண்டுக்கு அதிபதியாக இருக்கின்ற சனி பகவான் பதினொன்னாம் இடமாகப்பட்ட உபஜயஸ்தானத்திற்கு வந்தது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தரக்கூடிய அம்சம். பதினொன்னுங்கிறது வெற்றிக்கான இடம். அந்த வெற்றிக்கான இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது வெற்றி மேல் வெற்றியை தரும். ரிஷபராசிக்காரங்களாம் கவலைப்படாதீங்க, துண்டை தூக்கி தோல்ல போட்டு போலாம், எந்த பிரச்சனையும் வராது.
சனி பார்த்துப்பார் சார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இல்ல, உங்களுக்கு தான் சனி கொடுத்துட்டு இருந்தார். அள்ளித்தந்த வானம், அள்ளித்தந்த சாமி. ஆனால் என்ன ஆயிடுச்சு? வக்கரமாயிட்டார் சார். உலகத்துல இந்த ஒன்பது பத்து கூடையவர் வக்கரமானா என்ன ஆகும்? என்ன ஆகும்? பத்துக்குடையவர் அப்படின்னா என்னன்னு நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். பத்துக்குடையவர் வக்கரமானால் தொழில் ஸ்தானம் பாதிக்கப்படும். எப்படி பாதிக்கப்படும் சார்? நான் ஒரு கம்பெனி கட்டினேன், சரி, அந்த கம்பெனியில் எனக்கு ஒரு வருமானம் வந்தது, மாசம் ஒரு அஞ்சு லட்சம் வருமானம் வர்ற மாதிரி வந்தது. சரி, நான் அதை நோக்கி பிரயாணம் பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கேற்ற செட்டப்லாம் பண்ணேன், மிஷின்லாம் போட்டேன், எல்லாம் பண்ணேன். அப்படியே கம்பெனி ரன் ஆகிறத பார்த்துட்டு எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. இது மாசம் அஞ்சு லட்சம்னா பக்கத்துல இன்னொரு மிஷின் வாங்கி போட்டா இது ஒரு அஞ்சு, இன்னொரு மிஷின் வாங்கி போட்டா அது ஒரு அஞ்சு, மொத்தம் பதினஞ்சு வரும் என்ற எண்ணத்துல ரெண்டு மிஷினை ஒய்ஃபு ஜுவல்லரிலாம் அடமானம் வச்சு ரெண்டு மிஷின் வாங்கி போட்டேன் சார். இப்போ அது ஓட மாட்டேங்குது சார். வர்ற ஆர்டர் ஃபர்ஸ்ட் மிஷினுக்கே பத்த மாட்டேங்குது, ரெண்டாவது மூணாவது மிஷின் சும்மா இருக்கு. உலகத்திலே நண்பர்களே, நம்ம இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போனால் மேனேஜர் லீவு. எல்லாரோட மைண்ட் செட் என்ன தெரியுமா? அப்பாடா சந்தோஷம், இன்னைக்கு இந்த ஆள் லீவு, நம்ம மட்டும்தான் இருக்க போகிறோம், வேலையை பார்க்க போகிறோம், நம்ம வச்சது தான் சட்டம், நம்ம மத்தியானம் கூட தான் இந்த வேலையை செய்யலாம், சாயந்தரம் கூட தான் இந்த வேலையை செய்யலாம், நம்மளை யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, ஏன்னா அவர் லீவு, நாளைக்கு தான் வருவார், இன்னைக்கு ஒரு நாள் லீவு, சந்தோஷம். ஆனால் நீங்கள் ஒரு கடை தொடங்கி பாருங்க, அது என்ன கடை வேணா வைங்க, சும்மா ஒரு நாட்டு மருந்து கடை கூட தான் வைங்க. அந்த நாட்டு மருந்து கடை தொடங்கி காலங்காத்தால எந்திரிச்ச உடனே ஒரு கிளைண்ட் கூட வரல. ஏழு மணிக்கு கடை திறந்த நீங்க பதினோரு மணி வரைக்கும் வெயிட் பண்றீங்க, ஒரு கிளைண்ட் கூட வரல, போனி ஆகவே இல்லை. உங்களுக்கு எப்படி டென்ஷன் ஆகும் தெரியுமா? இந்த டென்ஷன் the maths என்ன, உங்களை உங்களை நீங்களே புதுசாக பார்ப்பீங்க, உங்களை நீங்களே புதுசாக பார்ப்பீங்க. உலகத்திலே பெரிய கொடுமை என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்தை தொடங்கி அதுக்கு கிளையண்ட்டே வராதது தான் உலகத்திலே பெரிய கொடுமை. அப்போ பத்து ப ஒம்பது பத்து கூடையன் வக்கரமாகும் பொழுது நீங்கள் அகலக்கால் வச்சுட்டீங்க, ரெண்டு மிஷின் எக்ஸ்ட்ரா வாங்கி போட்டீங்க, ஆனால் அந்த மிஷினுக்கு ஆர்டர் வரல. மிஷினுக்கு ஆர்டர் வரலங்கிறப்போ உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? டென்ஷன் தாங்க முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல. இதுதான் நீங்க சந்திக்கக்கூடிய முதல் பிரச்சனை. அதே நேரத்திலே பத்துக்குடையவன் என்பது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானாதிபதி வக்கரமாகும் பொழுது அடிப்படை வேலையிலேயே பிரச்சனை வர்ற மாதிரி வேலை விஷயத்துல சில விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்பதான் இந்த அடிப்படை வேலையில பிரச்சனை வராம இருக்கும். இந்த அடிப்படை வேலையிலேயே என்ன நீங்க அதிகமா லீவ் போடுறீங்களாமே, ஹெச்ஆர் கூப்பிட்டு கேட்பாங்க. நீங்க ஹெச்ஆருக்கு பதில் இல்லை சார் கரெக்டாக தான் சார் வரேன். அடிப்படை டிசிப்ளினரி கேஸ்.
அந்த என்ன இது மாதிரிலாம் பண்றீங்களாமே, இந்த நிர்வாகத்துக்கு எதிராக கம்பெனியில் உட்காந்து நீங்கள் சோசியல் மீடியா பார்க்க, இந்த மாதிரிலாம் எது எதெல்லாம் அடிப்படை பிரச்சனைகளோ அது அதுலேயே தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா எதை தொட்டா உங்களுக்கு வலிக்குமோ, ஏன்னா ஜீவனஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை தொட்டா உங்களுக்கு வலிக்குங்கிறதுனால கம்பெனி ரிலேட்டடான ப்ராப்ளம் வரும். ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அட்லீஸ்ட் உங்களால் ஜாக்கிரதையாக இருக்கலன்னா ஜாக்கிரதையாக இருக்கிற மாதிரி நடிக்கவாது செய்யுங்க. ஒன்று உண்மையாக ஜாக்கிரதையாக இருங்க, அல்லது ஜாக்கிரதையாக இருக்கிற மாதிரி நடிங்க. என்ன சார் நேற்று லீவா சார்? ஆமாம் சார், முந்தா நேற்றுலாம் நைட்டு ஓவர் ஸ்டே, வீட்டுக்கு போனதே பதினோரு மணிக்கு தான். காலைல எந்திரிச்ச உடனே இந்த மாதிரி ஆச்சு, அந்த மாதிரி ஆச்சு, அதனால நான் லீவ் போட்டேன். நான் இப்போ லீவ் போட்டால் தான் சார் அடுத்த வாரம் வேறு சேர்மன் விசிட்டுன்னு சொன்னீங்க, மூணு நாள் நான் ஸ்டே பண்ண வேண்டியிருக்கும், அதனால இப்பயே லீவ் போட்டேன் சார். என் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டேன் சார், குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் இப்பயே போயிடலாம், அடுத்த வாரம் வேணாம் அப்படின்னு ப்ரீபோன் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் சொல்றது பொய்ன்னு அவருக்கும் தெரியும். இருந்தாலும் அவர் என்ன நினைப்பாரு, சரி ஓகே, கம்பெனி வேலைக்காக உன்னோட பர்சனல் வேலையை முன்னாடி போட்டுக்கிட்டியாப்பா, வெரி குட். ஸோ அப்போ அந்த பத்துக்குடையவன் வக்கரமாகும் பொழுது ஜீவனஸ்தானத்தில் சில பேர் உண்மையிலேயே லீவ் போட்டிருப்பாங்க, உண்மையிலேயே நைட்டெல்லாம் ஸ்டே பண்ணியிருப்பாங்க, உண்மையிலேயே லீவ் போட்டிருப்பாங்க. ஆனால் கரெக்டாக கை நீட்டி அடி வாங்கிப்பாங்க. அவங்களுக்கு அதை சொல்ல தெரியாது, என்ன லீவு, ஆமாம் நான் தூங்கிட்டேன்ருவாங்க. அதை அப்படி சொல்லக்கூடாது. இல்லை சார் நைட்டெல்லாம் அதுக்காக ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு இருந்தேன், நாளைக்கு நீங்கள் என்ன பேசணுங்கிறதுக்காக யோசிச்சுட்டு இருந்தேன், அந்த டென்ஷனில் கொஞ்சம் லைட்டாக கண்ணா சந்துட்டு அதை இப்போ எந்திரிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது சொல்றவனுக்கே திட்ட தோணாது. நமக்காக ஒரு ஜீவன் வேலை செய்தே அதை எப்படி திட்டுறது? அந்த பிரசன்டேஷன் தான் அந்த டைம்ல தான். ஸோ அந்த பத்து கூடையவன் வக்கரமாகும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். ஒன்பது கூடையவன் என்பது பாக்கியஸ்தானம். ஒன்பது கூடையவன் என்பது லக்கு. ஒன்பது கூடையவன்கிறது அப்பா. ஸோ லக்கு வந்து வக்கரமாகிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, லக்கு ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறதுக்காக திரும்ப திரும்ப செக் பண்ணுவாங்க. சார் நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோடே பண்ணுறீங்க, இன்ட்ரோடே பண்ணும்போது ஒரு லாட் வாங்குறீங்க, அஞ்சு ரூபாய் லாட்டு, நல்லா பார்த்துட்டே சேல்ஸ் பாயிண்ட் பார்த்துட்டே இருக்கீங்க. திடீர்னு நல்லா அசெண்டிங்கில் போகுது, சேல்ஸ் பாயிண்ட் சேல் பண்ணிடுறீங்க. பையிங்க செல்லிங்க அது உங்கள் இஷ்டம், பெரும்பாலும் பை தான் பண்ண போறீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அதே லக்கு ஒர்க் அவுட் ஆகும்ட்டு திரும்பவும் பை பண்ணுறீங்க, திரும்ப போய் மாட்டிக்கிறீங்க. நீங்கள் அந்த லக்கை நம்பக்கூடாது, லக்கை நம்பக்கூடிய எந்த வேலையும் செய்யக்கூடாது. ரிஷபராசிக்காரர்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அதுபடியே போங்க. யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி சார் ரெண்டாவது மிஷின் போடலாம், மூணாவது, ஒரு மிஷினுக்கே வேலை இல்லை, எனக்கு அது தேவையில்லைன்னு விட்டுட்டு போங்க. பல நேரங்களில் தேறிய தேவையில்லாத விஷயத்தில் கை வைக்கிறது கூட பிஸ்னஸில் லாஸ் தான். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அப்பா சம்பந்தப்பட்ட உடல்நிலை, அப்பா உடம்பு சரியில்லாம போகிறது போன்றவைகள் ஏற்படும். லக்கு இருக்காது. அதனால லக்கை நம்பின எந்த வேலைகளும் செய்வது ஜாக்கிரதையாக செய்யுங்கள். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் கவனம்.